காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட காரை கிராமத்தில் உள்ள கிரிக்கெட் மைதானத்தில் மெர்சேனியினர் நடத்தும் 4 ஆமாண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டியை காரை ஊராட்சி மன்றத்தலைவர் வள்ளிச்செல்வம் அவர்கள் விளையாட்டுப் போட்டி துவக்கி வைத்து முதல் பரிசு 12,000 ரூபாய் வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்கினார். இரண்டாவது பரிசாக 7,000 ரூபாய் ஊராட்சிமன்ற துணைத் தலைவர் கவிதா டெல்லிபாபு வழங்கினார். மூன்றாவது பரிசாக 5,000 ரூபாய் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் கனகசபாபதி வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்கள் காரைமணி கவுன்சிலர் நிஷா சங்கர், குமரேசன் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர், பிரபாகரன், ஜெயந்தி, உஷா உதயகுமார், சுமதி ஜெகதீசன், மூர்த்தி, பிரியா கணேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.